ஆ போகிறேன் போட்டு ஓட்டியா? ஆமாயா, ஓட்டியா? ஹார்ன் அடியா? ஆ போதும் போதும், ரொம்ப அடிக்காது.
முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு மற்றும் தெய்வ திருச்சி முருகானந்தம் குடும்பத்தார்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள். முதலாவதாக லிவிங்ஸ்டன் காணத்தாங்காடு மூர்த்தி தேவர் காட்டமங்கலம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெயமுருகன் நாடித்த கல்லாடி ராகவி சிவா சாத்தங்குடி பையமுடனே டிரைவரனே முதலாவதாக லிவிங்ஸ்டன் காணத்தாங்காடு மூர்த்தி தேவர் காட்டமங்கலம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி ராகவி சிவா சாத்தங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இளைஞர் குல ஊராட்சி மன்ற தலைவர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பொருணாகவல்லி பொருணாகவல்லி மீனங்குடி சிவா சாத்தங்குடி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆழ்வார் பள்ளி மூன்றாவது சாயல்குடி. ஆறாவது மூன்றாவது மீனங்குடி சிவா. ஏழாவது சுமித்ஷா தம்பா. ஏழாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன் சங்கரத்தோடு மரகநாதன்
அதே நார்மலா வச்சுக்க, கொஞ்சம் மீடியமா கண்ணாடில பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நார்மலா அதே ஸ்பீட்ல அப்படியே
மகரநாதன் சாத்தங்குடி.
அதே
நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள்.
கொஞ்சம் ஸ்பீடா கொஞ்சம் அப்படியே ஆ அதே அதே அப்படியே.
பதினைந்து ஜோடி காளைகள் பங்கு பெற்ற முதலாவதாக லிவிங்ஸ்டன் காணாத்தாங்காடு ஓட்டி அவர் காட்டாமங்கலம் முதலாவதாக. ஓட்டி வருகிற சாரதி தேவகோட்ட மங்களூர் அண்ணசாமி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி கடலாடி ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி ராகவி சிவா சாத்தங்குடி இரண்டாவதாக.
மொத மாடை விட்டுறியா? மொத மாடை விட்டுருங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இரண்டே குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது பூர்ணாகவல்லி சாத்தங்குடி நான்காவதாக. கம்பத்துமாடா சுமித்ஷா தண்டம் நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பூர்ணாகவல்லி மீனங்குடி.
எதனையா எங்கேயா ஓரம் கட்ட போற?
ஆறாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டி சங்கரப்பேரி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது
அப்படியே ஏற்றிக்கணுங்க.
ஏரியா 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 இந்த மாதிரி விட்டுருவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மேலே ஏறுற மாதிரியே வச்சுக்கோங்க. எங்கிட்டாலும் வச்சுங்க.
காடாமங்கலம் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு வீர முனியசாமி இளைஞர் குலமா ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா வீர முனியசாமி இளைஞர் குலமா சுபிக்ஷா கம்பமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு முதலாவதாக. லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு மூர்த்தி தேவர் காடமங்கலம் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி தேவக்கோட்டை பெங்களூர் அங்குச்சாமி தேவக்கோட்டை பெங்களூர் அங்குச்சாமி. இரண்டாவதாக வீர முனியசாமி இளைஞர் குளம் ஜெயமுருகன் ஆடிட்ட கடலாடியா வீர முனியசாமி இளைஞர் குளமா ஜெயமுருகன் ஆடிட்ட கடலாடியா வீர முனியசாமி இளைஞர் குளமா ஜெயமுருகன் ஆடிட்ட கடலாடியா வீர முனியசாமி இளைஞர் குளமா.
ரைட் சைடு கார்னரில் வச்சுங்க. ரைட் சைடு ஓரத்தில் வச்சுக்கோங்க.
கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக வீர முனியசாமி இளைஞர் குளம் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெயமுருகன் ஆடிட்ட கடலாடி ராகவி ராகவி சாத்தங்குடி மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது சுபிக்ஷா கம்பம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போடுங்க போடுங்க, கைகடி போட்டு கைகடி போட்டு கைகடி போட்டு. சத்திரப்பட்டி சத்திரப்பட்டியா வெள்ளமட்டம்பட்டி செல்ல பாண்டியா சுபிக்ஷா கம்பமா ஆர்சியா சித்திரம் முடியா. கடுமையான போராட்டம். சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி கடுமையான சத்திரப்பட்டி பொழுது கடுமையான போராட்டம். முதலாவது நடந்த வண்டியிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மொத்தம் பதினைந்து கோடி கழகம்.
அப்பல ஸ்லோ
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மொத்தம் பதினைந்து கோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது லிவிங்ஸ்டன் காணாத்தாங்காடு மூர்த்தி தேவர் காடாமங்கலம் காடாமங்கலம் காடாமங்கலம். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
சென்டரில் வையா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இளங்கோக்குளம். ஓட்டி வருகின்ற சார்பு வல்லநாடு முருகன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஜெயமுருகன் ஆடித்த கடலாடி ராகவி சாத்தங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர் மாசான துணை சாரதி மாறிச்செல்வார். மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது வெள்ளமரத்தம்பட்டி செல்லப்பாண்டியான். ரைட் ரைட், அது வீடு வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்க. மகேசன் அட்வான்ஸ் விட்டுதானே. ஆமா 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 ஆமா. முதலாவது தலைவர் ஆறாவது வந்து கொண்டிருப்பது முத்து முத்துகிருஷ்ணன் விபிஎன் ரைட்டு. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முத்துகிருஷ்ணா சத்திரப்பட்டி முத்துலாண்டி அவர் காலில் கொண்டார். முதலாவதாக லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு மூர்த்தி அவர் காடமங்கலம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரைட்டு முத்துகிருஷ்ணன் சத்திரப்பட்டி முத்துலாண்டி தேவர் ஆப்பனூர் காளிகள் கொட்டாடையா லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு மூர்த்தி தேவர் காடமங்கலமா ஆப்பனூர் காளிகள் கொட்ட குமரனா வெங்கலூர் அங்குசாமியா ஆப்பனூர் காளிகள் கொட்ட குமரனா வெங்கலூர் அங்குசாமியா அங்குசாமி பின்னாடி ஜாயின் வரும்போது இறங்கணும் சொல்லிட்டேன். முதலாவதாக லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு மூர்த்தி தேவர் காடாமங்கலம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார் ஜாவக்கோட்டை பெங்களூர் அங்குசாமி. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு ஆப்பனூர் காளிகோட்டை குமரனா பெங்களூர் அங்குசாமியா வல்லநாடு முருகனா ஆப்பனூர் வண்டு முருகனா மாதர்ந்தல் மாசானமா மறவர் கருப்புக்குள்ள மாறியா அஜாமுத்தாம்பட்டி மணி காளையா ஆப்பனூர் தெற்கு கொட்டார முருகனா மங்கள முருகன் மங்கள முருகவேளா. கடுமையான போராட்டம் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பவர் லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு மூர்த்தி தேவர் காடமங்கலம் முதலாவதாக. முதல் இடத்துல வருஷ கட்டல, முதல் இடத்துக்குன்னு வருஷ கட்டல. ஆப்பனூர் காளிகோட்டை குமரனா பெங்களூர் அங்குசாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் அட்வான்ஸ் பண்றேன். ஓட்டாளி கையை கட்டுறது வச்சுக்காங்க. ஓட கேமரா வாட்டி, கேமரா வாட்டி. ஆமா, ஓட்டாளி கையை கட்டுறது வச்சுக்கலாம். எல்லாம் நம்ம உள்ளாளுங்க. முதலாவது லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு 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 மூர்த்தி தேவர் காட்டாமங்கலம் முதலாவதாக ஓட்டி வருகிற சார் தேவக்கோட்டை பெங்களூர் அங்குசாமி. இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு முதல முதலிடத்திலே பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முத்துக்கிருஷ்ணன் முத்துக்கிருஷ்ணன் சத்திரப்பட்டி
நீங்க எழுத்து போயிருங்க, எழுத்து போயிருங்க.
முத்துலாண்டி தேவர் காளிகோல் கட்டாக இரண்டாவதாக. மூன்றாவது வீர முனீஸ்வரர் இளைஞர் ஊராட்சி மன்ற தலைவர். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது கொல்லமூர் சாம்பட்டி செல்ல பாண்டியார்.
ஸ்லோ
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வந்து முருகன் வந்து முருகன் வந்து முருகன்.
ஸ்லோ மாப்பிள்ள.
முதலாவது வந்து கொண்டிருக்க நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு மூர்த்தி தேவர் காடாமங்கலம் மூர்த்தி தேவர் காடாமங்கலம் மூர்த்தி தேவர் காடாமங்கலம் முதலாவதாக.
மாப்பிள்ள ஸ்லோ
செல்லமூர்த்தாம்பட்டி செல்ல பாண்டியனா வீர முனிசாமி இளைஞர் குலமா வீர முனிசாமி இளைஞர் குலமா பெங்களூர் அங்குசாமியா ஆப்பனூர் வந்து முருகனா ஆப்பனூர் குமரனா வல்லநாடு முருகனா வல்லநாடு முருகனா ஆப்பனூர் முருகனா பெங்களூர் அங்குசாமியா ஆப்பனூர் வந்து முருகனா ஆப்பனூர் வந்து முருகனா பெங்களூர் அங்குசாமியா ஆப்பனூர் வந்து முருகனா பெங்களூர் அங்குசாமியா.
ஸ்லோயா ஸ்லோயா ஸ்லோயா
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக செல்ல மச்சாம்பட்டி
போட்டு போட்டு.
இரியா.
செல்ல பாண்டி செல்ல பாண்டி செல்ல பாண்டியா ஓட்டி வருகின்ற சார்பு ஆப்பனூர் வந்து முருகன் துணை சாரதி கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிற லிவிங்ஸ்டன் காடாத்தாங்காடு.
மூர்த்தி தேவர் காட்டாமங்கலம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சத்திரப்பட்டி முத்து கிருஷ்ணன் முத்துலாண்டி தேவர் காளி கொள்கிறார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இளங்கோக்குளம் ஓட்டி வருகிற சாரதி வல்லநாடு முருகன்.
மாப்பிள்ள ஸ்லோ
முதலாவதாக வெள்ளமத்தம்பட்டி செல்லப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ரெண்டு முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது லிவிங்ஸ்டன் காடாத்தாங்கடு மூர்த்தி தேவர் காட்டாமங்கலம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சத்திரப்பட்டி முத்து கிருஷ்ணன். எல்லாருமே திருப்பிங்க, சின்ன மாட்டை போங்க, இந்த மாதிரி எல்லைக்கு போங்க. போங்க, வேகம் போங்க, வேகம் போங்க, திருப்பி போங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வெள்ளமரத்தாம்பட்டி செல்லப்பாண்டி வெள்ளமரத்தாம்பட்டி செல்லப்பாண்டி. இரண்டாவது லிவிங்ஸ்டன் காடாத்தாங்கடு மூர்த்தி தேவர் காடமங்கலம். மூன்றாவதாக சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ணன் வேணா முத்துலாண்டி தேவர் காளிகோட்டை. நான்காவது
ஓட்டிங்க.
காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். மூன்றாவதாக முத்துக்கிருஷ்ணன் சத்திரப்பட்டி முத்துலாண்டி தேவர் காளிகோட்டை மூன்றாவதாக ஓட்டி வருகிற சாரதி ஆப்பனூர் முருகன்.
அப்படியே ஒவ்வொரு மாடாக ஏறுங்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவது செல்லப்பாண்டியா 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 தாளுக்கெல்லாம் கக்கெல்லாம் கத்தி கக்கெல்லாம் கத்தி அந்த வாரோட கொடி எட்டு கம்பு கொம்பு வெள்ளத்துக்கு தார் கம்பா தெரியுது, தார் கம்பா தெரியுது. எடுத்துட்டு யாரும் முட்டு வைக்கல, யாரும் முட்டு வைக்கல. ஆப்பனூர் வட்ட முருகனா ஆப்பனூர் நினைவாக சந்திரபாடி நினைவாக தூர பிரபா ஏசிய மீனாசியா.
ஓட்டுநர் யாரும் சங்கரத்துக்கு நேரம் வரல, இறங்கி மறிச்சு கூடாது. ஆறு ஏழு பேரும் மொத்தமா வரிய பஞ்சாயத்து வைக்க கூடாது, மரியாதை வைக்க.
முதலாவதாக வெள்ளமத்தம்பட்டி செல்லப்பாண்டி ஓட்டி வருகிற சாரதி ஆப்பனூர் வந்த முருகா. வைரனே வைரனே மாடு வந்து கொஞ்சம் இங்க ஓரப்பட்ட
ஏய், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. மாடு பிடிக்கிறாங்க. எந்த பக்கம் இறங்குறாங்க எல்லாத்தையும் பார்த்து தான் ஏறினேன்.
வண்டி முன்னாடி யார் யார் இறங்குங்க.
ஆமா, வணக்கம் கிடைக்காது. யாரும் இறங்காதீங்க.
ஆமா, கடுமையான போராட்டம்.
வேற மட்டும் ஓட்டிங்க. திருப்பி திருப்பி பெருக்கி. யாராவது மறுத்து ஓட்டுறாங்க. அமைதியா ஓட்டுங்க, ஓட்டுங்க. சொல்லியா சொல்லியா சரி விடுங்க. காசு வளைக்காத.
கிடையாது.
மாப்பிள்ள அப்படியே ஏறிடுவா.
ரெண்டு முறை வச்சு உங்க மாடு ஓட்ட காசு சொல்லிருங்க.
ஆமா, யாரா இருந்தாலும் எங்கதான் சொல்லணும். நீ உங்க உள்ள வந்தோட பஞ்சாயத்து கிடையாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக ஓட்டி வருகிற சாரி ஐயப்பத்தாம்பட்டி மலைக்காலை துரைசாமி மின்னல் நாயகன் முத்துக்கண்ணா.
சொல்லியாச்சு.
ரைட் வச்சுக்க, ரைட் வச்சு ஏறு. இது ஏய் ரெண்டு பேருமே விளாடுறீங்களா?
ஆமா, யாரா இருந்தாலும் ரெண்டாவது வரும் பேர் அறிக்க மாட்டேன். பஞ்சாயத்து மட்டும் வேலையில வந்து யாரா இருந்தாலும் ஒரு லட்சம் சொல்ல முடியாது. முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார்.
ஓட்டிக்க.
ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஐயாமுத்தாம்பட்டி மலைக்காலை துணை சாரதி மின்னல் நாயகன் kutty prabha. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வெள்ளமாச்சாம்பட்டி செல்லப்பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டுமுருகன் துணை சாரதி கார்த்தியா. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடித்திருக்க சண்முகநாதவள்ளி மீனங்குடியா லிவிங்ஸ்டன் காணாத்தாங்காடு மூர்த்தித்தவர் காடாமங்கலமா? சண்முகநாத வள்ளியா லிவிங்ஸ்டன் காணாத்தங்காடா வீர முனிசாமி இழந்த குளமா பூர்ணவள்ளி பூர்ணவள்ளி ரைட் ரைட் ரைட். முதலாவதாக ஏடிஎம் ஏனாதி, இரண்டாவதாக வெள்ளமத்தம்பட்டி செல்லப்பாண்டி, மூன்றாவதாக வீர முனிசாமி இழந்த குளம், நான்காவதாக லிவிங்ஸ்டன் காணாத்தங்காடு மூர்த்தித்தவர் காடாமங்கலம், ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது குருநாதவள்ளி மீனங்குடி, ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது சத்திர பட்டியா.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி ஓட்டி வருகின்ற சாரதி ஐயா முத்தாம்பட்டி மணிக்காலால் துணை சாரதி மின்னல் நாயகன் குட்டி பிரபா.
மாப்பிள்ள ஒண்ணு அந்த பக்கம் போடு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பந்தய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக வீர முனியசாமி இளைஞர் குளமா வெள்ளமச்சாம்பட்டி செல்ல பாண்டியனா? வீர முனியசாமி இளைஞர் குளமா வெள்ளமச்சாம்பட்டி செல்ல பாண்டியனா? ஆப்பனூர் வண்டு முருகனா வல்லநாட்டு முருகனா? ஆப்பனூர் வண்டு முருகனா வல்லநாடு முருகனா? எங்க போச்சு? வல்லநாடு முருகனா வண்டு முருகனா? வல்லநாடு முருகனா வண்டு முருகனா? அச்சமுத்தாம்பட்டி மணிக்காளையா பெங்களூர் அங்குசாமியா?
ஆப்பனூர் தெற்கு கொட்டாக முருகனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெற்ற இந்த அது ஒண்ணு பந்தயத்தில் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெற்ற இந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைஞ்சு கோடி காளைகள். தற்சமயம் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி ஓட்டி வருகின்ற சாரதி ஐயா முத்தாம்பட்டி மணிக்காலை kutty prabha மின்னல் நாயகன் kutty prabha துணை சாரு. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வண்டு முருகனா ஐயா முத்தாம்பட்டி மணிக்காளையா? ஆப்பனூர் வண்டு முருகனா ஐயா முத்தாம்பட்டி மணிக்காளையா? ஐயா முத்தாம்பட்டி மணிக்காளையா ஆப்பனூர் வண்டு முருகனா? ஐயா முத்தாம்பட்டி மணிக்காளையா ஆப்பனூர் வண்டு முருகனா? வல்லநாடு முருகனா ஆப்பனூர் தெற்கு கோட்டாய முருகனா? வெங்களூர் அங்குசாமியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி ஓட்டி வருகின்ற சாரதி ஐயா முத்தாம்பட்டி மணிக்காலை துணைச்சாரதி மின்னல் நாயகன் kutty prabha. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வெள்ளமத்தம்பட்டி செல்லப்பாண்டியன் ஓட்டி வருகிற சாரதி ஆப்பனூர் வண்டுமுருகன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. மூன்றாவதாக பந்தய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக வீர முனியசாமி இழந்தகுலாம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது குருநாதவல்லி மீனங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன். ஐந்தாவதாக சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி ஓட்டி வருகிற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை மின்னல் நாயகன் kutty prabha.
மொத மாடை மட்டும்தான் விட சொன்னேன், நுப்பாட்ட சொல்லலை.
இரண்டாவதாக வெள்ளமத்தாம்பட்டி செல்லப்பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். ஆப்பனூர் வண்டு முருகன், ஆப்பனூர் வண்டு முருகன் துணை சாரதி ஆப்பனூர் காட்சியா.
ஸ்லோ மாப்பிள்ளை
மூணாவது நாலாவது இடத்துக்கு இன்னும் வருஷ கட்டலனே. பந்தய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக வீர முனியசாமி இளந்தை குளமா குருநாதவல் குருநாதவல்லி மீனங்குடியா? குருநாதவல்லி சிவா மீனங்குடியா? ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகனா ஆப்பனூர் வண்டு முருகனா? ஆப்பனூர் வண்டு முருகனா தெற்கு கோட்டாய் முருகனா? ஆப்பனூர் வண்டு முருகனா தெற்கு கோட்டாய் முருகனா? ஆப்பனூர் அரியநாபுரம் வண்டு முருகனா ஆப்பனூர் தெற்கு கோட்டாய் முருகனா? ஆப்பனூர் முருகனா ஆப்பனூர் வண்டு முருகனா? ஐயமுத்தப்பட்டி மணி காளையா வல்லநாட்டு முருகனா ஆப்பனூர் வண்டு முருகனா ஆப்பனூர் தெற்கு கோட்டாய் முருகனா? ஏன்னா யாரு வருஷ கடல முதல் இடத்துக்கு யாரும் மிச்சம் வைக்கல. முதலாவது ஏடிஎம் ஏனாது, இரண்டாவது வெள்ளமட்டாம்பட்டி செல்லப்பாண்டி, மூன்றாவது வீர முனிசாமி இழந்த, நான்காவது குருநாதவல்லி சிவா, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டியன் சங்கரப்பேரி, சங்கரப்பேரி, சங்கரப்பேரி.
ஓடுங்க மொத மாடு.
முதலாவதாக ஏடிஎம் ஏனாதி ஓட்டி வருகிற சார்ந்த அசமுத்தாம்பட்டி மணிக்காலாய் சின்னல்லாயகன் kutty prabha, kutty prabha, kutty prabha. இரண்டாவது மூன்றாவது கட்டல யாரும் வருஷ கட்டல.
லாங்கில் போட்டுங்க, சென்டரில் மாட்டுக்கு சென்டரில் போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே ரோடெல்லாம் பொழுது பெருக்க காலைகள் காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக அனல் பிறக்க ரோட்ல அனல் பிறக்க காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சியா.
சென்டர்ல, மாட்டு சென்டர்ல.
தெய்வ திரு சி முருகானந்தம் குடும்பத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். ஆனா யார் யாரும் அரைக்காதீங்க. என்னென்ன நாங்க வேலைக்கு சொல்ல முடியாது. எல்லாரும் தெரிஞ்சாலும் தமிழ்நாட்டாலும் மாடு ஓட்டவங்க உங்களுக்கு நாங்க சொல்லிட்டே இருக்க முடியுமா? சொல்லுங்க பாப்பா. நாங்க மைக்கில் இருந்து மைக்கில கத்தத்தான் முடியும். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி, ஏடிஎம் ஏனாதி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயா முத்தாபட்டி மணிக்காலை துணை சாரதி மின்னல் நாயகன் kutty prabha. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வெள்ளமரசாம்பட்டி செல்ல பாண்டியனா, சி கே கருத்த பாண்டி சங்கர பேரியா, பந்தய பிரியா மகன் சக்கரபாணி நினைவாக வீர முனியசாமி இளங்கோ குளமா, ஆப்பனூர் வந்த முருகனா, ஆப்பனூர் ஆப்பனூர் வந்த முருகனா தெற்கு வல்லநாள் பாட்டி வந்துகிட்டே இருக்கு. நாங்க பார்த்த வரைக்கும் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெள்ளமச்சாம்பட்டி செல்ல பாண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். ஆப்பனூர் ஆனா ஆப்பனூர் வண்டு முருகன், வெள்ளநாட்டு முருகன், சக்கோட்டா முருகன், சக்கமால் சொல்லணும். நீங்க தான் ரெண்டு மூணு நாளுக்கு மூணு நாலு நாலு வண்டி வரைக்கும் மூணு பேருக்கு யார் யாரும் மறுத்தவரையும் நாங்க பஞ்சாயத்து வைக்க மாட்டோம். அப்படித்தானே? என்ன ஒரு தாட்டி சொல்ல முடியும்? நாங்க மைக் உள்ளதும் கையை பிடிக்க முடியும்?
நாலு ஓட்டாளியே அவங்க பின்னாடி சொல்லியிருக்கா, மறிக்க கூடாதுன்னா சக்கரத்துக்கு நேரம் வரையில இறங்க கூடாது.
மைக்கு ஆமா,
சொல்லிக்கிட்டே இருக்க சக்கர நேரத்துல வந்து இறங்கினா வச்சு முடிஞ்சு பஞ்சாயத்து
ஓட்டி
மாத்தி
சொல்லிடுறாங்க. யாரா இருந்தாலும் சரிதான்.
ஓட்டியா?
மாத்தி மாத்தி நீங்க கையை நம்பிதான் இழந்தவனே. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையா சேர்த்திடா ஏடிஎம்.
சைட்ல ஓட பரிசு கொடுக்க யாரும் ஓடாத, யார் மாட்டுக்கு யாரும் ஓடாத.
முன்னாடிக்கிற ஓரம் முன்னாடிக்கிற ஓரம் போக. நான் மாட்ட பக்கிறதா உங்களை கூட்டம் பக்கிறதா?
அவங்க வண்டி யாரும் அவங்க ரெண்டு ஓடிக்கிறாங்க. வச்சு பஞ்சாயத்து யாரும் ஓடாதீங்க,
உங்க தேவைக்கு முன்னாடி யாரும் பக்கிறது நிப்பாட்டி முடிச்சா. முதலாவதாக ஏடிஎம் ஏனாது, இரண்டாவதாக பி கே கருத்த பி கே கருத்தபாண்டி சங்கரப்பேரி.
யாரும் ஓடாத, சைட்ல யாரும் ஓடாத, எந்த மாட்டுக்கு ஓடாத.
முதலாவதாக ஏடிஎம் ஏனாது, இரண்டாவதாக பி கே கருத்தபாண்டி சங்கரப்பேரி, மூன்றாவதாக வெள்ளமச்சாம்பட்டி செல்ல அப்படியே ஓடி போய்க்கிட்டு மூன்றாவதாக பி வெள்ளமச்சாம்பட்டி செல்லப்பாண்டி, நான்காவதாக
நிக்கட்டும், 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 ஓரம் கட்டி.
கொண்டு வாயா, கொண்டு வாயா, ஓரத்துக்கு கொண்டு வாயா.
நான்காவதாக குருநாகவல்லி சிவா மீனங்குடி. முதல் பரிசினை தட்டு சென்ற காளைகள் ஏடிஎம் ஏனாதி செங்குளத்தான், இரண்டாவதாக பி கே கருத்தபாண்டி சங்கரப்பேரி, மூன்றாவதாக வெள்ளமச்சாம்பட்டி செல்லப்பாண்டியன், நான்காவதாக குருநாத குருநாதவல்லி மீனங்குடி.